சம்பந்தமாக ஏற்புரையை வழங்கி தோழர் ஆட்டனத்தி அவர்கள் பேசுவார்கள். நன்றி தெரிவிச்சு ஏற்புரை.
உட்காந்துட்டே பேசுங்க, உட்காந்துட்டே பேசுங்க.
நான் வந்து இந்த மரியாதைக்குரிய எழுத்தாளர் கே. சுப்பிரமணியன் இந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்காக முதற்க நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பத்திரிகையில் இருக்கின்ற அத்தனை கூப்பிட்டு அழைத்தால்தான் அது சிறந்த ஒரு முறையாகும். வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தோழர் ஜான் அவர்களே, இந்த பாப்பா ரமணி தான் இந்த நூல் வெளிவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம். அவர் எனக்கு ஒரு ப்ரூஃப் திருத்தரவராக இருக்கிறார். கொஞ்ச நாள் இந்த நூல் வந்து எழுதும் போது எல்லாம் அவர் திடீரென்று பிரசன்னமாகிறார் வீட்டுக்கு. எதற்கு வந்திருக்கிறார் என்றதில் ஏதோ ஒரு பேசிவிட்டால் திடீரென்று இந்த நூலில் வந்து இரண்டு மூணு ஏன்னா எழுதும்போது சில தவறுகள் அல்ல ப்ரூஃப் திருத்தற பணியை செய்திருக்கிறார். அதுக்காக ஒரு நன்றி, ஸ்பெஷல் thanks. அடுத்தது அவர் நூலை வெளியிட்டு சிறப்பு எழுத்தாளர் அவர் போயிட்டாரு. ஆனால் அவருடைய கருத்துக்களில் எனக்கு நிறைய முரண்கள் இருக்கிறது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. காட்டிலாக்கா அதிகாரியாக இருந்தாலும் நான் வந்து காட்டிலாக்காவில் இருக்கிற அந்த பழங்குடியின மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டவன். அது இதில் எழுதியிருக்கிற இந்த பக்கங்களில் பார்த்தால் தெரியும். அதாவது 38 பழங்குடி மக்கள் தேசிய முதுமலை தேசிய பூங்காவில் உள்ள பழங்குடி மக்கள் இன்றைக்கு எவ்வளவு சிரமங்கள் பெற்றிருக்கிறார்கள், எப்பொழுது வெளியேற்றப்படுவோம், எப்பொழுது நாம் நம்முடைய வாழ்வை தொலைப்போம் என்கின்ற ஒவ்வொரு நாளும் அப்படி செத்து செத்து பழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பற்றி இது பதிவு செய்திருக்கின்றேன் ஒன்று. அடுத்தது அதற்கு அவருக்கு நன்றி, இந்த மாதிரியான வார்த்தையை நான் சொல்வதற்காக. அடுத்தது நூலை பெற்றுக்கொண்ட அருமை நண்பர் உடையன் லட்சுமணன், என்னுடைய அருமை நண்பர் ரகுபதி, அவர் என் மீது எப்போதும் அன்பு கொண்டவர். அவர் இன்னைக்கு வருவாரா மாட்டாரா, அவர் சந்திரசேகர் வர முடியவில்லை என்று ஒரு மிக முக்கியமான பணி இருக்கிறதால் வர முடியவில்லை என்று எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அவர் ரகுபதி வந்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல தோழர் செயல் வேலாண்டிபாளையம் கதிரவன் நூலை பெற்றுக் கொண்டிருக்கிறார். பாஷா தலைவர் வங்கி ஊழியர் சங்கம், அவருக்கு நன்றி. வாழ்த்துறை வழங்கிய அவர் ஏற்கனவே வாழ்த்துறை வழங்கும் பொழுது என்னுடைய நண்பர் மிக சிறந்த நண்பர் என்று 10 ஆண்டு கால நட்பு இருக்கிறது என்பது அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது.
அவர் வாழ்த்துரை வழங்கும் பொழுது இந்த நூலை பெரிய அளவில் கொண்டு போக வேண்டும் என்று சொன்னவர். அதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு உடல்நிலை ஒரு 4-5 மாதங்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் இவ்வளவு நேரம் அமர்ந்ததில்லை, அமர்ந்ததே இல்லை. எங்கேயோ கொஞ்ச நேரமாக இப்போ படுத்துக்கோ. ஆனால் இன்னைக்கு வந்து உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. என்னுடைய அடுத்தது தோழர் கோபி அவர்களுக்கு நன்றி. அடுத்து ரங்கராஜன் இன்னைக்கு வெளியூர் போயிருக்காரு. நன்றி உரை ஆற்றி இருக்கின்ற குணசேகரன் அவர்களே, அனைவருக்கும் நன்றி. இரண்டாவதாக எனக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை எழுதுவதற்கு அதாவது வந்து ஒரு பிள்ளையார் சொல்லிவிட்டவர் ஐயா சிற்பி அவர்கள் தான். மேற்கு தொடர்ச்சி மலை என்று தலைப்பே அவர்தான் சொல்லி சாதாரணமாக சொல்லிட்டு இருந்தார். அப்பெல்லாம் அவர் என்னை பார்த்து நீ எழுதுன்னு சொல்லலை, நானும் நான் எழுதுகிறேன் என்றும் சொல்லவில்லை. ஆனால் அவர் சொல்லிவிட்டு அவர் ஒரு ஈர்ப்பு, எப்படியாவது அதை எழுதியாக வேண்டும் என்று. ஏனென்றால் நான் அந்த துறையில் 34 ஆண்டுகள் பணியாற்றியவன். தெரியாத ஒரு இதையை ஒரு எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற அங்கே இங்கே என்று தேடி அந்த தாவரங்கள், விலங்குகள், பறவைகள் என்ற ஒவ்வொரு மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க இருக்கிற அந்த இதை குறிப்புகள் சேகரிக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சகயாத்திரி மலையை பற்றி கூட நான் எழுதுவதற்கு நம்ம இப்போ தயாராகிட்டு இருக்கிறேன். அதான் சகயாத்திரி மலை என்பது நம்முடைய தமிழ்நாட்டு மலைகளுக்கு அப்பாற்பட்டது, 6 மாநிலங்கள் சேர்ந்தது. இப்போ மாநிலங்களுக்கெல்லாம் தண்ணீர் வழங்குகிற தண்ணீர் தொட்டியது மேற்கு தொடர்ச்சி மலை தான். அந்த அளவிற்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி எழுதுவதற்கான ஒரு வாய்ப்பை நல்கிய அவருக்கும் உங்கள் அனைவருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை நூலை வெளியிடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இன்றைக்கு அதை செயல்படுத்தி காட்டிய பப்பா ரமணி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வணக்கம். போதுமா? வேணுமா?